இதோ வெளிவந்து விட்டது இளைய தளபதி vijay அவர்களுடைய bairavaa திரைப்படத்தின் release date. இளைய தளபதி vijay அவர்களுடைய அழகிய தமிழ் மகன் திரைப்படத்தை இயக்கிய அதே இயக்குனர் இயக்குனர் பரதன் அவர்கள் இயக்கி இப்பொழுது vijay அவர்கள் மீண்டும் டபுள் ஆக்டிங்கில் நடித்து வரும் திரைப்படமே bairavaa. இந்த bairavaa திரைப்படத்தின் இசை மற்றும் பாடல்கள் பன்னிரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்தநாள் அன்று வெளியாகும் என்று கூறப்பட்டிருந்தது. இருப்பினும் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் காரணமாக இந்த தொகுதி பிற்போடப்பட்டிருக்கின்றது. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் பெரிய ஆர்ப்பாட்டம் ஏதும் இல்லாமல் இணையத்தில் இலகுவாக இந்த பாடல்கள் வெளியாக இருப்பதாக கூறப்பட்டு வருகின்றது. இரண்டு vijay டபுள் ஆக்டிங் என்று கூறப்பட்டாலும் டீசரில் அதற்கான எந்த அடையாளமும் காட்டப்படாமல் இலகுவாக வெளிவிடப்பட்டிருந்தது. பாடல்கள் வெளியாகும் நேரத்தில் இணையத்தில் ட்ரெய்லரும் வெளியாகும் என்று கூறப்பட்டு வருகின்றது. ட்ரெய்லரில் ஒருவேளை இரண்டு விஜய்களையும் காண்பிப்பார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரு vijay கிராமத்து விஜயாகவும் மற்ற vijay நகரத்து விஜயாகவும் இருப்பார்கள் என்று bairavaa திரைப்படம் பற்றி அரசல் புரசலாக கதைத்து வருகின்றார்கள். இருப்பினும் இயக்குனர் பரதன் அவர்களுடைய இயக்கத்தில் மீண்டும் இளைய தளபதி vijay அவர்கள் டபுள் ஆக்டிங்கில் நடிக்கின்றார் என்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கும் என்று அனைத்து ரசிகர்களும் எதிர்பார்த்து வருகின்றார்கள். திரைப்படம் பொங்கலுக்கு வெளிவரும் என்று கூறினார்கள். ஆனால் இப்பொழுது புதிய தகவலின்படி திரைப்படம் january மாதம் பனிரெண்டாம் தேதி வெளிவரும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், விடுமுறை நாட்களுக்கு இரண்டு நாட்கள் முன்பே திரைப்படத்தை வெளியிட்டு அதிக லாபம் பார்த்து வருகின்றார்கள் வெளியீட்டாளர்கள். அந்த வகையில் bairavaa திரைப்படத்தையும் விடுமுறை நாட்களுக்கு இரண்டு நாள் முன்பே படத்தை வெளியிட்டு அதிக வசூல் பார்க்கலாம் என்ற ஒரே காரணத்துக்காக பன்னிரெண்டாம் தேதி வெளியாக்குவதாக கூறப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.